மகாகவி பாரதியினுடைய ஆத்திசூடியில் ஐம்பத்தி ஒன்றாவது ஒன்பதாவது ஆத்திசூடியாக அமைவது நூலினை பகுத்துணர். எனவே காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு என்று பாரதி பாப்பா பாட்டிலே பாடுகிறான். எனவே எல்லோரும் படிக்கிறார்கள். ஆனால் அந்த படிப்பு எப்படி அமைகிறது? பகுத்துணர்ந்த படிப்பாக அமைகிறதா? நூலினில் பல்வேறு பகுதிகள் இருக்கின்றன. அந்த பகுதிகளில் நமக்கு தேவையானது எது? அந்த தேவையான பகுதிகள் எத்தளவுக்கு நாம் உள்வாங்க வேண்டும்? எனவே எந்தெந்த பகுதிகளை நாம் ஏற்க வேண்டும், எந்தெந்த பகுதிகளை தள்ள வேண்டும் என்ற எல்லாம் பகுத்துணர்ந்து பார்த்து படிப்பது என்பது ஒரு பக்கம். இன்னொன்று, பகுத்துணர்ந்து என்றால் அது கூறும் உண்மை பொருளை உணர்வது. எனவே இந்த ப கல்வி அந்த நூலினுடைய உண்மை பொருளை உணராவிட்டால் அந்த நூலினால் எந்த பயனும் இருக்க முடியாது. எது நல்ல நூல், எது தேவையற்ற நூல் என்பதை பகுத்துணர்ந்து பயிலுதல் வேண்டும். அதுபோல் தேர்ந்தெடுத்த நல்ல நூல்களை நாம் பயிலுதல் வேண்டும். ஏனென்றால் தேர்ந்தெடுத்த நூல்கள்தான் மிகச்சிறந்தவர்களை உருவாக்கி தந்திருக்கிறது. வால்கா முதல் கங்கை வரை வாசித்தேன், அது என் வாழ்வின் பாதையே மாற்றிவிட்டது என்கிறார் அமர்த்தியா சென் என்கிறவர். எனவே இது போன்ற நல்ல நூல்களை படிப்பது. நாம் பார்க்கிறோம் மகாத்மா காந்தியை. அவர் உண்மையை பேசுவேன் என்ற உறுதிக்கு காரணமாக இருந்தது ஹரிச்சந்திர புராணம் என்ற நூல். எத்தனையோ மனித வாழ்க்கையிலே அவர்கள் படித்த அற்புதமான நூல்கள் அவர் வாழ்க்கையை மிக மேன்மையுடையதாக மாற்றியிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அரங்கின்று வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி குழல் என்று வள்ளுவன் சொல்லுவான். எனவே ஒரு விளையாட வேண்டுமென்றால் ஒரு அரங்கு தேவை, ஒரு வட்டம் தேவை, ஒரு எல்லைகள் தேவை. அதுபோல நூலின் அறிவு இல்லை என்றால் ஒருவன் எவ்வளவு பெரிய ஆற்றலுடையவனாக இருந்தாலும் வெற்றி பெற முடியாது என்பதை வள்ளுவன் நமக்கு அறிவிக்கிறான். எனவே நூல் பயிலல் என்பது முக்கியம். நூலை பகுத்துணர்ந்து அறிவதும் உணர்வதும் தெளிவதும் பின்பு பின்பற்றுவதும் மிக மிக முக்கியம் என்பதனால்தான் மகாகவி பாரதி நூலினை பகுத்துணர். எனவே இது இந்த நூல், இது அறநூல், இது காவியம், இது அற அறநூல் என்று பகுத்து அறிந்து, இது அறிவியல் நூல், இது புவியியல் நூல், இது வரலாற்று நூல் என்று அதனை பகுத்துணர்ந்து அது தரும் உண்மைகளை நாம் நெஞ்சில் நிறுத்தி கொண்டால் அந்த நூல் நமக்கு மிக பெரும் பயனாக அமையும் என்பதைத்தான் பாரதி நூலினை பகுத்துணர் என்கிறான்.